வணக்கம் மாணவ செல்வங்களே, இது உங்கள் தமிழ் மேத்தஸ் மாஸ்டர் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம ஆறாம் வகுப்பு கணிதம் இயல் 1 பாடம் 1 எண்கள், அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு கணக்கு 1.5 பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 8 இலக்கங்களை கொண்ட இரு எண்களை கொடுத்துட்டு இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தி ஒப்பிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இரண்டு எண்களும் கொடுத்துட்டாங்க. இந்த இரண்டு எண்களோட இடமதிப்பையும் நான் வந்து தனித்தனியாக எடுத்து எழுதியிருக்கேன். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒப்பிட சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு எண்களை ஒப்பிடுக அப்படின்னா எண்களை வந்து ஒப்பிட்டு பெரிய எண்ணா சிறிய எண்ணா இரண்டும் சரிசமமா அப்படின்றத நம்ம வந்து கொடுக்கணும். முதல் இலக்கம் பார்க்குறோம், இங்கேயும் 5 தான் இருக்குது, இங்கேயும் 5 தான் இருக்குது. அடுத்த எண்ணை பார்க்குறோம், இங்கேயும் 9, இங்கேயும் 9. இதே மாதிரி எல்லா எண்களையும் ஒப்பிட்டோம்னா இந்த 4 என்ற எண் வரைக்கும் எல்லா எண்களும் ஒன்று போல் இருக்குது. ஆனால் கடைசி எண்ணில் மட்டும் இங்கே வந்து 6 இருக்குது, இங்கே வந்து 8 இருக்குது. அப்போ 6ன்ற எண்ணை கம்பேர் பண்ணும்போது, அதாவது ஒப்பிடும்போது 8ன்ற எண் வந்து பெரிய எண். அப்போ இந்த ஒரு எண் மட்டும்தான் வித்தியாசம் வந்து காமிக்க முடியும். அப்போ இந்த எண்ணை வச்சு தான் நம்மளால் என்ன உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னா, இந்த எண்ணை ஒப்பிடும்போது இந்த எண்ணோட மதிப்பு வந்து பெரியது அப்படின்றதுனால இந்த ஆறாவது சிம்பிள், இந்த சிம்பிள் வந்து இதை பார்த்து நம்ம வந்து போடுறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறை குறைகள் இருக்கிற இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் அந்த குறைகளை வந்து நிவர்த்தி பண்ணிக்கிற முயற்சி பண்ணுறேன். Thank you so much.